இப்போ இது வந்து மஞ்சள் பார்த்தீங்கன்னா இது எந்த அளவுக்கு வெளியே வந்திருக்குது பாருங்கள். அந்த அளவுக்கு ஈல்டு வந்து நல்லா அதிகமாக இதாகுது. இது விட்டதுக்கப்புறம் இது வந்து உப்பு விட்டு 6 நாள் ஆச்சுங்க.
சரிங்க.
அதனுடைய இது வந்து நீளம் ஆகிட்டே வருது விரலி.
சரிங்கண்ணா.
நோவு இது அப்படி ஒன்றும் அதிகமாக இல்லை.
சரிங்கண்ணா.
முடிஞ்ச அளவுக்கு இது விரலி வந்து நீளம் வருது.
சரிங்கண்ணா.
வாழைக்கு எப்படி காய் நீளம் வருதோ அதே மாதிரி வருது.
ஓகேங்கண்ணா.
நீ இந்த டைம் வெட்டி பார்த்தா தெரியும் என்ன இதுங்கிறது.
சரிங்கண்ணா.
போன தடவை ஏக்கராவுக்கு 50 சட்டை எடுத்தேன்.
சரிங்கண்ணா.
இப்போ இந்த தடவை இது விட்டதுனால ஒரு 10 சட்டை எச்சு வருமான்னு நான் ஒரு கணிப்பு போட்டிருக்கிறேன்.
சரிங்கண்ணா.
இப்போ மருந்து விட்டதுனால அதனுடைய இது இதாகுமான்னு
ஆ சரிங்கண்ணா. வெயிட் ஏறுமான்னு பார்க்கலாங்க.
வெயிட் ஏறுமான்னு பார்க்கணும்.
சரிங்கண்ணா.
அது இன்னும் பார்க்கல.
சரிங்கண்ணா.
வாழை ரிசல்ட் பார்த்துட்டு மஞ்சள் வந்து வெட்டினா தான் தெரியும். இன்னும் ஒரு 2 மாதம் இருக்குதுங்க.
சரிங்கண்ணா. ஆ ஓகேங்கண்ணா.
இப்போது டிசம்பருங்களா, ஜனவரி பிப்ரவரியில் தான் வெட்டுவேன்.
ஆமாங்கண்ணா. சரிங்கண்ணா.
அப்போ வெட்டினா தான் தெரியும். ஜனவரி கடைசிக்கு வெட்டிடுவேன்னு வைங்க.
சரிங்கண்ணா.
வெட்டினா ரிசல்ட் எப்படிங்கிறது அப்புறம் சொல்கிறேங்க.
நான் வெட்டிட்டு ரிசல்ட் எப்படி இருக்குன்னு கன்ஃபார்ம் சொல்லுங்கண்ணா.
கன்ஃபார்ம்.